பேச முடியாது. என்ன காரணம்னா, எதுக்கு இந்த முருக பெருவிழா? இவர்கள் தான் பகுத்தறிவு கூட்டம் என்றார்கள், இவர்கள் தான் கடவுள் மறுப்பு பேசினார்கள், இவங்க தான் பிள்ளையார் சிலையை செஞ்சு கொண்டு வந்து நடுத்தரில் போட்டு உடைச்சாங்க, இவர்கள் தான் அவர்களுடைய வாரிசு என்கிறார்கள். எதற்காக இந்த விழா நடத்துறாங்க? ஏன்னா நூறு விழுக்காடு இந்து என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னை சொன்னியது. நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்து இருக்கிறோம்னு ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டார். அதை நிறைவேற்றுகின்ற விதமாக அந்த பஞ்சாமிர்த கம்பெனியோட ஏதோ கான்ட்ராக்ட் பேசிவிட்டு வந்த ரெண்டாயிரம் பேருக்கு பஞ்சாமிர்தம் தரேன்னு சொன்னாங்கல்ல, அவங்கள்ட்ட ஏதோ கான்ட்ராக்ட் பேசிட்டு, அந்த தீபம் விளக்கெண்ணையோட ஒரு கான்ட்ராக்ட் பேசிட்டு, மொத்தமாக எல்லாம் கான்ட்ராக்ட் தான் முருகனுக்கே முடிச்சு விட்டாங்க. நாங்க என்ன சொல்றோம், அப்படியே தஞ்சாவூருக்கு வாங்க, முருக பெருவிழா எடுத்த மாதிரி இங்க பெருவுடையார் பெருவிழா ஒண்ணு எடுத்து விட்டு போங்களே, அப்படியே டைரக்டா போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துருங்க. அமெரிக்காலாம் போறீங்க, இந்த பெருவுடையார் கோயிலுக்கு வரப்படாதா சாமி? என்ன அவ்வளவு என்ன பிரச்சனை? இது ஒரு பக்கம். உங்களுக்கு தெரியுமா, அறுநூறுக்கும் மேற்பட்ட நாட்கள், அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது நாள் போராட்டத்துல நான் போய் கலந்து கொண்டேன். ஒரு விவசாய பெருங்குடி மக்கள், உலகத்துக்கெல்லாம் உணவளித்த விவசாயி இந்த திருமண்டாங்குடி சக்கரை ஆலைய அக்கா கனிமொழி அவர்கள், நான் வேற அந்த ஆலை வந்து அக்கா கனிமொழி அவர்களுடைய பினாமி தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அது அவருடைய ஆலை தான் பேசியிருந்தேன். தேர்தல் நேரத்துல என் மீது தேர்தல் ஆணையத்துல போய் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் வழக்கு தொடுக்கல, அவரோட தோழியை வச்சு வழக்கு தொடுக்க சொன்னாங்க. இப்பதான் தகவல் வந்திருக்கு, அண்ணன் கே என் நேருவும் அதுல ஜாயிண்ட் ஆயிருக்கிறாரு, சேர்த்தே போடுங்க, சந்திச்சிருவோம் வழக்க. நாங்க என்ன சொல்றோம், ஆதாரத்தை நான் கொடுத்து விடுகிறேன், இது உங்களுக்கு சொந்தமானதுதான் அப்படின்னு கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்துங்க, அரசினுடைய ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒரு சர்க்கரையால, அந்த சர்க்கரை ஆலையே வெறும் எண்பத்தி மூணு கோடி ரூபாய், அது அஞ்சு தவணை. எனக்கு காசே இல்ல பாருங்க, அவங்ககிட்ட காசே இல்ல. அஞ்சு தவணையா அந்த எண்பத்தி மூணு கோடி ரூபாய் நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆட்டே போட்டு ஒரு சக்கரை ஆலையை சாராய ஆலையாக மாத்தி வச்சிருக்கிறார் அக்கா கனிமொழி அவர்கள். That is Dravida model. அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தி விட்டு டாஸ்மார்க் மூடுங்கன்னா எப்படிங்க மூடுவாங்க? இவர்கள் தான் இந்த நிலத்தை பாதுகாக்க வந்தவர்களா? அறுநூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல போராடியும் அந்த மக்களுக்கு இதுவரை விடிவு காலம் பிறக்கல. இன்னொரு பக்கம் இந்த செல்லாகாசுன்னு சொன்னாங்கல்ல, நூறு ரூபாய் நாணயம்.